ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம். ஏதேனும் ஒன்று உங்களுடைய உத்தியோகம் இருக்குது பாருங்கள், உங்களுடைய வேலை இருக்குது பாருங்கள், அதில் இப்போ இருக்கிறதை விட ஒரு அடுத்த கட்ட நகர்வோ அல்லது ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியோ இம்மாதம் ஆனி மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பும் கூட. அதனை அடுத்த நிலையாக என்ன தருமை நண்பர்களே, அதனை அடுத்த நிலையாக இந்த மாதம் பொருளாதாரம் சார்ந்து நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற மாதம். இப்போ நான் சொல்கிற நற்பலன்கள்லாம் இருக்கு பாருங்க, இந்த ஆனி மாதத்தோட கடைசி பத்து நாள் இருக்கு பாருங்க, அப்போ நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம். கடைசி பத்து நாள் ரொம்ப சூப்பர். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தமிழ் மாத பலன்கள் ஆனி மாதத்திற்கானது. யாருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கடக ராசி நேயர்களுக்கு. ஆக கடக ராசியில் பிறந்த எனதருமை நேயர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு என்ன மாதிரியான ஏற்றங்கள் உண்டு இம்மாதம்? ஏன்னா சூரியன் வந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்குள்ளாக செல்லுகின்ற இந்த காலகட்டமே ஆனி மாதம்னு வழங்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்கள். இந்த முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற ஒரு மாதமாக இது அமைகிறதா? எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும், என்னவன் என்ன மாதிரியான முன் ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான ராசி பலன் இது. சரிங்களா? இது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துலேருந்து இருபது சதமா சதமானம் பொருந்தி வருங்க. உங்கள் ஜாதக தசாபுக்தியும் வலுப்பெற்றிருந்தால் நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? சரி, கடகராசி. கடகத்தை பொறுத்த மட்டிலும் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கடக ராசிக்குள்ளாக வருவீர்கள். சரிங்களா? இந்த கடக ராசிக்குள்ளாக வருகின்ற உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இயல்பாகவே நல்லவர்கள், நாணயமானவர்கள், அமைதியானவர்கள், சிந்தனையாளர்கள், அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நல்ல தகுதியானவர்கள்னு சொல்லப்படுவது இந்த கடக ராசியில் பிறந்தவர்கள். அப்பேற்பட்ட கடக ராசினியர்களுக்கு எங்கெல்லாம் இந்த மாதம் நன்மைன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, குறிப்பாக முதல் விஷயம் வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கும், நல்ல வேலையே கிடைக்கும். ஆனால் அந்த வேலையில் ஒரு ப்ரெஷர் இருக்கும், அது வேறு விஷயம், அது பின்னாடி பார்ப்போம். ஆனால் வேலை கிடைக்கும். சரிங்களா? வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல் மாதமாக இம்மாதம் கடகராசினியர்களுக்கு அமைகின்றது. உத்தியோகத்தில் நல்ல உயர்வுகள் கிடைக்கின்ற மாதமாகவும் இம்மாதம் அமைகின்றது. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷனே கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம். ஏதேனும் ஒன்று உங்களுடைய உத்தியோகம் இருக்குது பாருங்கள், உங்களுடைய வேலை இருக்குது பாருங்கள், அதில் இப்போ இருக்கிறதை விட ஒரு அடுத்த கட்ட நகர்வோ அல்லது ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியோ இம்மாதம் ஆனி மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பும் கூட. அதனை அடுத்த நிலையாக என்ன தருமை நண்பர்களே, அதனை அடுத்த நிலையாக இந்த மாதம் பொருளாதாரம் சார்ந்து நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற மாதம். இப்போ நான் சொல்கிற நற்பலன்கள்லாம் இருக்கு பாருங்க, இந்த ஆனி மாதத்தோட கடைசி பத்து நாள் இருக்கு பாருங்க, அப்போ நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம். கடைசி பத்து நாள் ரொம்ப சூப்பர், அப்படி அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. சரிங்களா? ஸோ வேலை அமைப்புகளில் நல்ல வருமான ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், தொழில் அமைப்புகளில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கலாம், சம்பள உயர்வுகள் கிடைக்கலாம், இப்படி போகும் வேலையை பொறுத்த மட்டிலும். சுய தொழில் பண்ணுறீங்க பாருங்க, அவங்களுக்கு முதலீடுகளை போட்டு தொழில் செய்கின்ற நண்பர்களுக்கு நல்ல லாப அமைப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற மாதம் இம்மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். லாபம் கிடைக்கும், லாபங்களை பெறுவீர்கள். அந்த விதத்தில் நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாக அமையும். தாராளமாக நீங்கள் கடுமையாக உழையுங்கள். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இம்மாதத்தின் கடைசி பத்து நாளில் உறுதியாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். நீங்கள் அதை அதை விளங்கிக்கிடணும். சரிங்களா? பொது பலன் ஆனாலும் இதுக்குன்னு ஒரு பதினைந்து சதமானத்துக்கு பக்கம் பலம் உண்டு. அப்போ அந்த பத்து பதினைந்து சதமானம் உறுதியாக உங்களுக்கு நற் நற்பலன்களை இந்த மாதத்தினுடைய கடைசியில் கொடுக்கும். வருமான ஓட்டம் சிறப்பு மிகுந்ததாகவும் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததா இந்த காலகட்டம் சுப நிகழ்வுகள். சுப நிகழ்வுகளை பொறுத்த மட்டிலும் அற்புதமான மாதம் நண்பர்களே, அற்புதமான மாதம். யாரெல்லாம் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்போ ஜாதகப்படியும் கல்யாணம், இங்கே பாருங்க, இது பொதுவான பலன், இது ப்ராசஸை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஜாதகப்படி தசாபுக்தி வந்தால் தான் உறுதியான பலன்கள் நடக்கும். பொது பலனின் அடிப்படையில் இந்த மாதம் உறுதியாக திருமணத்திற்கான அமைப்புண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுடைய கல்யாண ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்பீட் எடுக்கக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் துரிதப்படக்கூடிய காலகட்டம். அதில் ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு உண்டு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கான பொருளாதாரத்தில் இருந்த தடையும் விலக்கிறோம்.
சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக புத்திர பாக்கியம் உறுதி செய்யப்படும். குழந்தை பாக்கியம் சார்ந்து என்ன ஒரு பிரச்சனை தொந்தரவுகள் இருந்தாலும் இந்த மாதம் புத்திர பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. பயன்படுத்திங்க. அதே போல் ஒரு சிலருக்கு குழந்தைகளால் வளர்ச்சி உண்டு. அது என்னங்க குழந்தைகளால் வளர்ச்சி உண்டு? உங்கள் பிள்ளைகள் செய்கின்ற நற்காரியங்களால் நீங்கள் பெருமை கொள்ளுகின்ற அளவுக்கு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். பையன் ஸ்கூலில் நல்லா டாப்பர் ஆயிட்டான், பையனுடைய பொசிஷன் வளர்ந்துருச்சு, நீங்கள் இன்னாரின் அப்பா இன்னாரின் அம்மான்னு ஒரு அந்தஸ்து கௌரவம் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு கிடைக்கும். ஆக பிள்ளைகளால் மனமகிழ்வு, பிள்ளைகளால் ஆதரவு, பிள்ளைகளால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஆனி மாதம் கடகத்துக்கு. அப்போ பிள்ளைகளால் ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு ஏற்றமான மாதம் பிள்ளைகள் வழியிலிருந்து. ஒரு சிலருக்கு காதல் கைகூடி வருகின்ற மாதம் நண்பர்களே இது. காதல் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதம் இது. எதிலும் கலகலப்பாக இருப்பீர்கள், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற ஒரு மாதம் இந்த மாதம். இது ஒரு அமைப்பு. நீண்ட நாள் முயற்சியாக லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் ஏதாவது போயிட்டு வரணும், இந்த கோவில் போயிட்டு வரணும், ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வரணும், அப்படி போகிறது போகலாம். நேர்த்தி கடன்களை செலுத்தணும், போயிட்டு வரலாம். வெளி மாநிலம் வெளிநாடு போயிட்டு வர்ற ஏதாவது ஒரு வேலையாக போயிட்டு வரலாம். அந்த மாதிரியான லாங் டிஸ்டன்ஸ் டிராவல்ஸ் பண்ணுறது மாதிரியான காலகட்டம் இது. அதில் ஒரு நல்ல அமைப்பு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து வில்லங்கங்கள் எழுவதற்கான வாய்ப்பு அதிகம். அப்படி எழுந்தால் உங்களுக்கு சாதகமாக நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் மேலோங்கி இருக்கிறது. அப்போ பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததா கணவன் மனைவி விஷயம் இருக்கு பாருங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு போகும்போது கணவன் மனைவிக்கு இடையில நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய காலகட்டம். அட்டமத்து சனி நடந்தாலும் இந்த மாதம் பிரச்சனைகள் வழக்கத்திற்கு மாறாக குறைந்துதான் காணப்படும். அப்ப இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வருமானம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, திருமணம், புத்திரபாக்கியம் இதெல்லாம் சிறப்பு பெறுகின்ற இந்த மாதத்துல தான் உங்களுக்கு ஏதாவது வழக்கு தொந்தரவுகள் இருக்கு, எதிரி தொந்தரவுகள் இருக்குன்னா அனைத்தையும் வென்று காட்டுவீர்கள். அனைத்தையும் வென்று காட்டுவீர்கள் நண்பர்களே. எதிரி தொந்தரவுகளிடமிருந்து மீண்டு வெளியே வருவதற்கான சில வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் மாதம் இது அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. சரி, இது ஒரு புறம் போய்கிட்டு இருக்குங்க. இதனை அடுத்த அமைப்பாக நோய் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். உடல் நல ரீதியாக இருந்த அந்த பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். சரியான மருத்துவம் கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த கடன் தொந்தரவுகள், பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையும், அனைத்தும் குறையும், அனைத்தும் குறைந்து ஒரு கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இதெல்லாம் ஒரு புறம் இருக்குங்க. இந்த வெளியூரில் போய் படிப்பு, உயர்கல்வி படிக்கிறதுங்க, அதாவது சொந்த மண்ணை விட்டுட்டு வெளி மாநிலத்தில் போய் படிக்கிறது, அல்லது வெளியூரில் தங்கி படிக்கிறது, வெளிநாட்டில் தங்கி படிக்கிறது, இந்த மாதிரியான முயற்சி எடுக்கிற நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்றம் உண்டு. வெளியிடங்கள் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிட்டும். ஸோ தாராளமாக நீங்கள் அவற்றை முயற்சிக்கலாம், அதற்கான வழிவகைகளும் உண்டு. இது கடகத்தை பொறுத்த மட்டிலும் பாசிட்டிவ் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அதனால் இது ஒரு நல்ல அமைப்பு. முயற்சிகள் மேக்சிமம் வெற்றி அடைகின்ற அமைப்புகளில் உண்டு. சரிங்க, எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். எங்கே கவனமாக இருக்கணும்னா ஒரு ரெண்டு மூணு விஷயந்தான் இருக்குது. உயர்கல்வி வெளியூரில் படிக்கிறதுக்கான அமைப்பு கிடைக்கும். ஆனால் படிப்பில் பூர்வீகத்தில் உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் படிப்பில் மந்தமாவாங்க, கொஞ்சம் படிப்பில் டல்லாவாங்க. அப்போ உயர்கல்வி பயிலுகின்ற மா அது என்னங்க உயர்கல்வி, காலேஜஸ், ஹையர் எஜுகேஷன், பிஜி பண்ணுறவங்க, இந்த ரிசர்ச்சில் இருக்கவங்க, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கவங்களுக்கு படிப்பில் சின்னதாக டல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதை பார்த்துருங்க. ரெண்டாவது, எந்த ஒரு ப்ரமோஷன், எந்த ஒரு உயர்வு கிடைச்சாலும் கொஞ்சம் சின்ன சின்ன சட்ட சிக்கல்களுக்கு பிறகோ இல்லை ப்ரெஷருக்கு பிறகோ தான் கிடைக்கும். ப்ரெஷர் ஆனாலும் பரவாயில்ல, உறுதியாக ஏற்றம் உண்டு, கவலை வேண்டாம். அதனை அடுத்ததாக தகப்பனாரோடு சில கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும் காலம், அல்லது தகப்பனாரின் உடல்நிலையில தொந்தரவுகளை வழங்குகிற காலம் இது. ஆக அந்த ஒரு விஷயத்துல கவனிச்சிருந்துக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம மனதில் உள்வாங்கிக்கிடணுங்க. அதே போல் எந்த ஒரு செயல் செய்தாலும் கொஞ்சம் அலைச்சலை கொடுத்து அதன் பிறகு இந்த மாதம் வெற்றியை கொடுக்கும். அலைச்சலுக்கு பயந்து ப்ராசஸை விட்டு வெளியேறிடக்கூடாது, செயல்பாட்டை விட்டு வெளியேறிடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஆக இந்த விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் தான் சின்ன சின்னதாக. மற்றபடி இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாகவே, மிதமிஞ்சிய நற்பலன்களை வழங்குகின்ற மாதமாகவே கடகத்துக்கு அட்டமத்த சனி நடந்து கொண்டிருந்தாலும் இந்த மாதம் கோச்சார ரீதியாக நற்பலன்களை வழங்குகின்ற மாதமாகவே அமைகின்றது. பரிகாரம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? நரசிம்மர் வழிபாடு அல்லது குலதெய்வ வழிபாடு, ரெண்டுல ஏதேனும் ஒன்றை செய்வது மிக மிக நல்லது. வியாழக்கிழமைகளில் சென்று செய்யணும். சரிங்களா? என்னங்க செய்யணும்? நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, தெய்வ பக்தியோடு மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை வழிபட்டுட்டு வாங்க. தகப்பனாரிடம் ஆசீர்வாதம் பெறுவது இன்னொரு தலை சிறந்த பரிகாரமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும், ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அந்த வகையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் உங்களுக்கு வழங்கட்டும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.